ஹை விபர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி திருநெல்வேலி இருந்து நாகர்கோயில் போகக்கூடிய ரோட்டில் திருநெல்வேலியுடைய எல்கைக்கு உட்பட்ட பொன்னார்குடி இன்றைக்கி மிக வேகமாக விலை ஏறி கொண்டிருக்கும் இது நீங்கள் என்ன பார்க்கக்கூடிய இடம் பாருங்கள் அழகாக ஜேசி பிரச்சி கிளீன் பண்ணி போட்டிருக்காங்க மழையினாலே லேச புல் பிடிச்சிருக்குது கம்ப்ளீட் காம்பவுண்டு ஃபோர் வேலே இருக்குது இந்த இடம் இந்த இடம் இருக்குது ஃபோர் வே ஃப்ரண்டேஜி நல்ல ஒரு பத்து முந்நூறு அடி ஃப்ரண்டேஜ் ஒரு முந்நூறு அடி ஃப்ரண்டேஜில் நல்ல வேலி போட்டு சுற்றின ஆங்காங்கே வீடுகள் வீட்டு இடத்துக்கு வந்து பெஸ்ட்டு அது போக வந்து நீங்கள் வேறு இண்டஸ்ட்ரியல் லெவலில் வந்து ஃபேக்ட்ரி வைக்கிறதுக்கோ இல்லை வேறு எதுவும் வியாபார ஸ்தலமாக வேறு எதுவும் வைக்கிறதுக்கோ கம் கம்பெனி வைக்கவும் செய்யணும் அந்த பிளான்ட் போடுறதுக்கு பெஸ்ட் இடம் நேரில் பேக்கில் ட்ரெயின் போகிறத பார்க்கிங்க சென்னை நாகரோகில் சென்னை போகக்கூடிய ரயில்வே லைன் இந்த லேண்டுக்கு பக்கத்து ரயில் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் அதுக்கும் இந்த ரயில்வே லைனுக்கும் நம்ம இந்த லேண்டுக்கு இடையில் நிறைய வீட்டு மலை போட்டிருக்காங்க ஸோ இப்படிப்பட்ட இடத்துல இந்த பொன்னார்குடியில் ரோடு ஃப்ரண்டேஜி நல்ல ரோடு ஃப்ரண்டேஜ் நிரப்பான இடம் நல்ல செம்மண் அது போக இந்த லேண்டோட சைடில் ஒரு ரோடு கூட உள்ளே போகுது இந்த மணியோட பேக் சைடில் இருக்கக்கூடிய வீடுகள் கம்பெனிகள் இறுக்கு போகக்கூடிய ரோடு தான் இந்த லேண்டோட சைடில் இந்த வேலி வலது புற வேலி இருக்கு பாருங்க அந்த வேலியை அடுத்து வந்து வண்டி போகக்கூடிய மிகப்பெரிய ரோடு பெரிய லாரி ட்ரெய்லர் எல்லாமே போகக்கூடிய அளவுகள் இடம் நல்ல ஃப்ரெண்டேஜி நாலு ஏக்கர் அறுபத்தி ஏழு சென்ட் இருக்குதுங்க நாலு ஏக்கர் அறுபத்தி ஏழு சென்ட் இருக்குது ஒரு சென்ட்டுக்கு மூணரை லட்சம் ரூபா கேட்குறாங்கங்க ஒரு சென்டுக்கு மூன்றரை லட்சம் ரூபா கேட்காங்க நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது ஃபோர் வே ஃப்ரண்டேஜ் ஒரு சைடு அது ஒரு முந்நூறு அடி சைடில் உள்ள ஃப்ரண்டேஜ் வந்து அதிகமாக வரும் அது வந்து ஒரு அறநூறு அடிக்கு மேல் வரும் சைடு ஃப்ரண்டேஜ் ரோடு ஃப்ரண்டேஜ் ஸோ இப்படி ரெண்டு பகுதியுமாக ரோடு முகப்பூ வச்சு நான்கு பக்கங்களிலும் முள்வேலி அமைக்கப்பட்டிருக்குது நாகர்கோயிலேருந்து வரும்போது இடதுபுறம் திருநெல்வேலேருந்து நாகர்கோவில் பார்த்து போகும்போது வலதுபுறமாக இந்த மண் இருக்குது இதுதான் சைடில் உள்ள ரோடு பாருங்கள் முப்பது அடிக்கு மேற்பாதம் இருக்கும் அகலம் இந்த புல் வந்த பிறகு வந்து பச்சை கலர் வந்தது இல்லாமல் இருந்தால் நல்லா க்ளீன் பண்ணி அந்த ம அந்த மண் வந்து நல்ல ஒரு சிகப்பு கலரில் நல்லா செவல் செம்மண்ணாக இருக்கும் கையெழுத்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரே ஒரு கையெழுத்து தான் முடிஞ்சுப்போங்க ஒரே ஒரு கையெழுத்து தான் இந்த வில்லேஜ் வந்து இது பொதுக்குளம் வில்லேஜில் வரும் இந்த இடம் வந்து தமிழ்வேலியாக இருந்தாலும் பொதுக்குளம் வில்லேஜில் வந்து இந்த லேண்ட் வருதுங்க லேண்ட் ப்ரமோட் பண்ணுறவுக்கு லே அவுட் போடுறவங்களுக்கு வந்து பெஸ்ட்டு லேண்டு நல்ல ஃப்ரெண்டேஜ் இருக்கிறனால ஸோ உங்களுக்கு இந்த இடம் உங்களுக்கு தேவையாக இருந்தால் நீங்கள் வந்து கால் பண்ணலாம் இடத்த கொண்டு காணிக்கிறோம் இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் நம்பர்களை வாங்கி தரோம் பாருங்கள் ஈஸி பாருங்கள் லீகல் பாருங்கள் உங்களுக்கு ஓகே அப்படின்னா நமக்கு வந்து பேசலாம் பக்கங்களில் மிகப்பெரிய நிறுவனங்கள் எல்லாம் இருக்குது காலேஜ் இருக்குது ரோஸ்மேரி காலேஜ் உங்களுக்கு தெரியும் திறன் போகும்போது ரைட்டில் ரோஸ்மேரி காலேஜ் இருக்குது அது போக அந்த நர்சிங் காலேஜ் வசா நகரில் இருக்குது சிபிஎஸ்சி இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்குது இது எல்லா அரகமே இருக்குது ஸோ தேவையானால் நீங்கள் கால் பண்ணலாம் விலையை வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க ஓகே தேங்க்யூ